என் உள்ளம் தேடும் ஒரே உறவு நீதான். கோபப்படுகின்றேன், கோபப்படக்கூடாதென நான் எடுக்கும் அதிகாலை முடிவுகளெல்லாம் கோபத்தீயில் கருகும் போதும் விட்டுவிட வேண்டுமென பிடுங்கி எரியும் விரலிடை வெள்ளை சாத்தான் பிடிவாத வேதாளமாய் புகைந்து தொலைக்கும் போதும் யாரோ என்மேல் எரியும் கோபக்கனல்கள் வீட்டின் மேல் தெரிக்கும் போதும் எனக்கு நானே கோபப்பட்டு கொள்கிறேன். என்னை தவிர யார் மீதும் கோபப்படும் உரிமை எனக்கில்லை. என் புலன்களுக்கே நான் முடிசூடிய அரசனாக முடியவில்லை. அடுத்தவன் சாம்ராஜ்யத்தில் சக்கரவர்த்தியாவது எப்படி? எரியும் கோபம் எரிக்கலாம், அடங்கும் கோபம் வெடிக்கலாம். புகையால் கோபத்தை துடைத்துவிட்டு போகலாமே.